குகையிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட நூற்று எண்பத்து எட்டு வயது நபர் viral video. பெங்களூர் அருகே குகையிலிருந்து மீட்கப்பட்ட நூற்று எண்பத்து எட்டு வயது முதியவர் என கூறும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. எக்ஸ் தளத்தில் பரவி வரும் வீடியோ கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் வியூஸ்களை பெற்றுள்ளது. இது தொடர்பான பதிவில், இந்த இந்தியர் இப்போது ஒரு குகையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு நூற்று எண்பத்து எட்டு வயது என்று கூறப்படுகிறது. பைத்தியம் பிடித்தது என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இத்துடன் வீடியோ ஒன்றும் இணைக்கப்பட்டிருக்கிறது. இருபத்து நான்கு நொடிகள் ஓடும் அந்த வீடியோவில் இரண்டு ஆண்கள் முதியவருக்கு நடக்க உதவுவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. முதியவர் கூன் விழுந்த நிலையில் வெள்ளை தாடியுடன் தானாக நிற்க முடியாதவராக கையில் தடி ஒன்றை வைத்திருக்கிறார். இந்த வீடியோ பற்றிய இணைய தேடல்களில் உண்மையில் இந்த வீடியோவில் உள்ள நபர் மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்றும் அவருக்கு நூற்று பத்து வயது ஆகிறது என்றும் அவருக்கு நூற்று பத்து வயது ஆகிறது என்றும் தெரியவந்துள்ளது. மேலும் அவர் ஒரு இந்து மத துறவி என்று கூறப்படுகிறது. இதே தகவல் இந்த ஆண்டு ஜூலை மாதம் சில தனியார் செய்தி வலைதளங்களில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த செய்தியின்படி வீடியோவில் உள்ள நபர் சியாராம் பாபா என்றும் அவருக்கு வயது நூற்று ஒன்பது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர் மத்திய பிரதேச மாநிலத்தின் கர்கோன் மாவட்டத்தில் நன்கு அறியப்பட்டவர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.